நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு அண்மை செய்தி சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டு வருகிறது. அந்த மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்காக. பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை பொறுத்து ஆசிரியர்களை நியமிப்பதற்கான பணிகளை பள்ளிக்கல்வித்துறை மேற்கொண்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து அரசு பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் கணக்கெடுப்பு பணியும் நடைபெற்று வருகிறது. இது முக்கிய மிக முக்கியமான ஒரு செய்தி. இதன் மூலம் ஏற்கனவே TET தேர்வில் தேர்ச்சி அடைந்த ஆசிரியர்களுக்கு பணி வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நண்பர்களே, மாணவர்களுடைய எண்ணிக்கையை கணக்கிட்டு அடுத்ததாக ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையும் கணக்கிட்டது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதில் என்ன புதிதாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர்களோட காலி பணியிடங்கள் கணக்கெடுக்கும் பணியை வந்து நடைபெற்று வரதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆசிரியர்களுடைய காலி பணியிடம் எவ்வளவு அதையும் கணக்கிடுறதா இந்த செய்தி உங்களுக்கு வந்து சொல்லப்படுகிறது. சரிங்களா? மிக மிக முக்கியமான தகவல். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லா ப்ராசஸும் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு. கல்வித்துறை அமைச்சர் மிக முக்கியமாக நேற்று ஒன்றை பேட்டி அளித்திருக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டால், கல்வித்துறைக்கு வந்து கூடுதலாக நிதி ஒதுக்கணும் அப்படின்னு அவர் வந்து நிதித்துறை அமைச்சர்கிட்ட கேட்டதாக வந்து ஒரு செய்தி வந்தது. சரிங்களா? அதனால் கல்வித்துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குறாங்க, எவ்வளோ ஒதுக்கப்பட்டு அதுக்கு பிறகு ஆசிரியர் நியமனங்கள் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நண்பர்களே, நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவதால் இருந்தால் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.